என்கிட்ட ஒரு ஒரு கடை காலியாக இருந்ததுனால அடகு நிறுவனம், ஒரு சேஃப்டிக்காக அடகு நிறுவனம் ஆரம்பிச்சேன். அது வரவு செலவு பார்க்கறதுக்கு செந்தில்ன்றவர் எதிரில் லேப் வச்சுட்டு ஒரு லேப் டெக்னீஷியனாக வெளியில் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஆஃப் டே மேலே சும்மா இருப்பார். அவர் என்ன பண்ணால், நான் ரொம்ப க கணக்கு எழுதுறதுக்கு சிரமப்படுறதை பார்த்து நான் எழுதி கொடுக்குறேன்னு ரொம்ப நம்பிக்கையான ஆள் மாதிரி இருந்தார். ஒரு அஞ்சு வருஷம் நல்லா நம்பிக்கையாக கணக்கு பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்கு மேலே என்னுடைய ஃபேமிலி பிரச்சனை நிறைய இருந்தது. அதில் வந்து என்ன பண்ணார், அவர்கிட்ட கணக்கை கொடு கணக்கு முழுசாக அவரே எழுதுனார். பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அவருடைய ஓன் ரைட்டிங்கில் தான் கணக்கு வணக்கு எல்லாமே இருக்குது என்னுடைய நிறுவனத்தில். அவரே எல்லா பணத்தையும் வரவு செலவு அவருடைய அவருடைய நோட் புக்கு, கேஷ் புக்கு எல்லாமே அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டு இருந்தேன். அவர் எல்லாமே பார்த்துட்டு இருந்து நிறைய சீட்டிங் நாலு கோடி ரூபாய்க்கு மேலே கையாடல் பண்ணதுக்கான விவரம் இருக்குது சார். ஆடிட்டர் எல்லாமே ஃபைனல் பண்ணது, ஆடிட் ரிப்போர்ட் பண்ணது, ஆடிட்டர் பாருங்க ரிப்போர்ட்டாகவே எழுதி எவ்வளோ ரூபாய் கையாடல் ஆள் பண்ணது எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. சி ஆடிட்டர் பாஸ்கர் சேலத்தை வந்து வச்சு பொது மனுஷங்கெல்லாம் வச்சது தான் சார் ஆடி. என்னுடைய ஆடிட்டரும் அவருடைய ஆடிட்டர் தான் சார், பொது ஆடிட்டர் தான். இது வந்து இப்போ வந்து ரெண்டரை கோடி ரூபாய் பைசல் பண்ணாங்க சார். போன டிசம்பர் ஏழாம் தேதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொது மனுஷங்க பத்து பேர் சேர்ந்து ரெண்டரை கோடி ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு நீ வந்து நீ பிரச்சனைலேருந்து விலகிக்கோ அப்படின்னு அவருக்கு வந்து அவர் என்னால் முடியாதுன்னாரு. அதனால் வந்து ரெண்டரை கோடி மட்டும் பைசல் பண்ணாங்க சார். ரெண்டரை கோடியில் பத்து லட்ச ரூபா அன்னைக்கே முன் பணமாக கட்டிட்டார் சார். கட்டிட்டு டாக்குமெண்ட் அவர் வீட்டு டாக்குமெண்ட் எல்லாமே அந்த பொது சபையில தான் கொடுத்துட்டார் சார். இப்போ வந்து மூணு மாதம் வாய்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட மார்ச் முப்பதோட முடிய வேண்டிய கணக்கு வந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் வர்றப்ப அவர் வந்து பணத்தை இனிமேல் கொடுக்க முடியாது. அவர் ஒரு வக்கீலை வச்சுக்கிட்டு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துட்டு மாற்றி மாற்றி அந்த பஞ்சாயத்து பணம் மூலமே நோட்டீஸ் கொடுக்குறாரு சார். என்னை வந்து திருட்டி மிரட்டி வாங்கிட்டாங்க டாக்குமெண்ட்டை அப்படின்னு. சார் என்னுடைய டாக்குமெண்ட்டும் சபையில தான் இருக்குது, அவருடைய டாக்குமெண்ட்டும் சபையில தான் இருக்குது. மிரட்டி எதுவுமே பண்ணல சார். பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நேர்மையான ஆளுங்க. வேணா ஊரில் நல்ல மனிதர்கள் சார், யாரும் ஒரு பைசா ஆசைப்படாதவங்க. வேணா பார்த்து விசாரிச்சுக்கோங்க சார். பஞ்சாயத்தில் இருக்கு. இப்போ வந்து பணமே கொடுக்க முடியாது, நான் எதுவுமே எடுக்கலைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன் சார். காவல்துறை காவல்துறை வந்து சிஎம் செல்லுக்கு நான் இதுக்கான மெட்டிஷன் சம்மந்தப்பட்டதை நான் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். சிஎம் வந்து எனக்கு ஒரு நல்ல முடிவு எனக்கு தெரிஞ்சுக்கணும் சார். நான் கடன் தொல்லையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு மன உளைச்சல் இருக்கேன்
அவருடைய பில்டிங் பூட்டி இருக்கிறதா சம
சார். அந்த பில்டிங் போட்டதுக்கு காரணம் நேற்று போய் அவர்கிட்ட நான் கேட்டேன் சார், எனக்கு பணத்தை ரொம்ப நாளாக எல்லாம் நடுவில் வச்சு கேட்டேன் சார். அவர் வந்து என்கிட்ட கேட்கலன்னு ஒரு வாரம் சொன்னார் சார். நானே போய் நேரில் கேட்டேன் சார். ஒரு நடுவில் என் நண்பர் ரெண்டு பேரை வச்சுட்டு போய் கேட்டேன் சார். கேட்குறப்ப அறுபத்தஞ்சு லட்ச ரூபா மட்டும் தான் நீ உங்கள்கிட்ட இருந்து எடுத்தேன், இந்த பில்டிங் அதான் வாங்கினேன் அப்படின்னு. அவர் வந்து பணம்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு தெரியாது அப்படின்னார் சார். சரி பில்டிங் என் பேரில் தானே வாங்கினேன், என் அந்த பில்டிங்கை மூடுறேன், நீ எனக்கு பணம் கொடுத்தா தான் நான் வெளியே போவேன் அப்படின்னு அந்த பில்டிங் மூடணும் சார்.
பேர்னா Okay okay.
என் பேர் சரவணன் சார்.